சூழலை நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் வருகிறவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயம், இந்த கூட்டணி மகத்தான வெற்றியை பெறப்போகுது என்று பாஜகவுடைய தலைவர்கள் சொல்றாங்க. இப்போ இன்றைக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தினுடைய கூட்டம் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிற சூழல்ல இந்த கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகிற கட்சிகள்லாம் யார் யார், அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு உங்கள் பார்வையில்?
இல்லை, எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றி மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு edappadipalaniswami அவர்கள் உறுதியாக தெரிவிச்சுட்டு வர்றாரு. அதற்கு ஆதரவு கரம் நீட்டுகிற பாஜக பாஜக தலைமையிலான என்டிஏ அணியினரும் இதில் இணைந்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற கண்ணோட்டத்துல முதல் கட்டமாக இந்த பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக நடைபெற்றிருக்கிறது. இதுல நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். இந்த பேச்சுவார்த்தையில் அதிகாரப்பூர்வமாக கலந்து கொண்ட திரு piyushgoyal அவர்களும் திரு edappadipalaniswami அவர்களும் என்ன கருத்துக்களை தெரிவித்தார்களோ அதுதான் பேச்சுவார்த்தையில முழுமையாக இடம்பெற்றிருக்கிறது. எப்படின்னா, கூட்டணியை வலுப்படுத்தி திமுகவை அகற்ற வேண்டும் என்கிற கண்ணோட்டம். அப்ப கூட்டணி இப்போதைக்கு வலுவிழந்து இருக்கிறதுங்கிறது யதார்த்தம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏ உள்ள இருந்தவர்கள் இப்ப யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு தெரியல நமக்கு. இந்த பாமக, தமாக, தேமுதிக, ஐஜேகே, எல்லா புதிய நீதி கட்சி, இந்த கட்சிகளை எல்லாம் அழைத்து வந்து முதல்ல ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்கணுங்கிறது தான் பாஜகவுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கணும். இந்த என்டிஏவுக்கு தலைமை வகிக்கிற திரு edappadipalaniswami தன்னை முதலமைச்சராக ஏற்க வேண்டும், என்டிஏ தலைவராக ஏற்க வேண்டும், தங்களுடைய நிலைப்பாட்டுக்கு உடன்பட்டு வருகிற கட்சிகளை மட்டுமே தான் நாங்கள் இணைப்போம்னு ஏற்கனவே ஒரு பொதுக்குழுவிலே தீர்மானம் போட்டிருக்காரு. ஸோ இது தொடர்பான பூர்வாங்க பேச்சுக்கள் தான் இன்றைக்கு நடந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இதுல இடப்பங்கீடு என்பது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. நான் பல தேர்தல்கள்ல பல பல பேச்சுவார்த்தைகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு மாத காலத்திற்கு முன்னதாக தான் இந்த இடங்கள் எந்தெந்த தொகுதி எத்தனை இடங்கள் அப்படின்னு வரும். இந்த சூழ்நிலையில் நீங்க குறிப்பிட்டதுதான் நூத்தி ஐம்பது தொகுதிகள்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது உள்ள எண்பத்தி நாலு தொகுதி என்டிஏ விட்ட கொடுத்துட்டு என்டிஏவுல அங்க யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு எத்தனை இடங்கள் என்கிறத அவங்க பகிர்ந்துக்கிறட்டும். இந்த நூத்தி ஐம்பது தொகுதிகளில் அல்லது நூத்தி அறுபது தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து நின்றால்தான் தனித்து வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என்கிற கருத்தாக்கம் அதிமுகவுக்கு இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைய பேச்சுவார்த்தையில் இந்த இடப்பங்கீடு தொடர்பான விஷயங்கள் பேசப்பட்டிருப்பாங்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தேகமா தான் இருக்கு. கூட்டணியை யாரையெல்லாம் இந்த என்டிஏ கூட்டணியில் கொண்டு வரலாம், அப்படி வருபவர்களுக்கு யார் இடஒதுக்கீடு, என்டிஏ மூலமா போறதா அல்லது அதிமுக தலைமை பொறுப்பு வகிக்கிற அதிமுக அவர்களுக்கு இடத்தை ஒதுக்கி கொடுக்குமா, இது போன்ற பேச்சுவார்த்தைகள், பூர்வாங்க பேச்சுவார்த்தைகள் இப்ப நடைபெற்றிருக்கும். இதை தொடர்ந்துதான் என்டிஏவிலே பயணிக்கிற, என்டிஏவிலே வர இருக்கிற, என்டிஏவிற்கு வர விரும்பாத இவர்களை அழைத்து பேசக்கூடிய அந்த விஷயத்தை piyushgoyal தலைமையிலான குழு வந்து இனி மேற்கொள்ளும். அப்படி மேற்கொள்கிற பொழுதுதான் நமக்கு ஒரு வடிவம் கிடைத்ததற்கு பிறகுதான் இந்த இடங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தையை அதிகாரப்பூர்வமாக நடத்துவார்கள் என்று கருதுகிறேன் சகோதரா.
சார், அதே நேரத்தில் ஓபிஎஸ் அணியுடைய ஏற்கனவே அந்த ஆலோசனை கொடுத்து அறிவிச்சாங்க, அப்புறம் தேதியை ஒத்தி வச்சு இன்னைக்கு நடத்துகிறாங்க. piyushgoyal உம் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிற சூழல்ல இப்போ ஓபிஎஸ் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? டிடிவி தினகரன்ட்டையும் யாரும் பேசிட்டு இருக்காங்களா? இவர்கள் இருவர், அப்புறம் பாமக, தேமுதிக இந்த கட்சிகள்லாம் என்டிஏவுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
இல்ல, திரு அமித்ஷா அவர்களை கடந்த மாதம் திரு ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து மீண்டும் ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தல் களப்பணியாற்றுவதற்கு சரியாக இருக்கும், என்டி என்டிஏவோட இணைந்து நம்ம கிடைக்கிற ஒன்று ரெண்டு சீட்ல சுயேட்சை தொகுதிகளில் வெற்றி பெற்று அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தன் கருத்தை வலியுறுத்தி இருக்கிறாரு. இன்னொன்று என்னன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கட்சி அதிமுகவுடைய பைலாப்படி நடத்தின அந்த தேர்தல் அடிப்படையில ஒருங்கிணைந்தா எங்களுக்கு, என்னை சார்ந்தவர்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். கட்சியும் ஒரு வலுவடைந்த கட்சி, இது வெற்றி பெறக்கூடிய கட்சிங்கிற தோற்றம் பொதுவெளிகள்ல மக்கள் மத்தியில் வரும் அப்படின்னு. ஸோ அதற்கு திரு edappadipalaniswami இதுவரை ஒப்புக்கொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரிகிறது. இனியும் இதற்கு ஒப்புக்கொள்வாராங்கிறது தெரியல. அப்ப என்டிஏ என்கிற இடத்திற்கு திரு ஓபிஎஸ் செல்வாரா? அது தொடர்பாக இன்றைக்கு இரவு அவர் என்ன முடிவை அறிவிக்க போகிறார் பொறுத்து தான் பார்க்கணும். திரு டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த அளவுல ஜனவரியில முடிவு சொல்றேன்னாரு, அப்புறம் பிப்ரவரின்னு சொல்லி போயிருக்காரு. ஒருவேளை என்டிஏ அவர்களோடு சமாதான பேச்சு நடத்தி அவர் வருவதற்கு கூட கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. அரசியல்ல எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், யார் யாரோடும் கைகோர்க்கலாம். அது வந்து காலங்காலமாக இருக்கிற அரசியல் அணுகுமுறை, நடைமுறைகள் என்பதை பார்த்திருக்கிறோம். எனவே திரு ஓபிஎஸ் அவருடைய நிலைப்பாடு இன்று கடந்த பதினைந்தாம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு அதிரடி முடிவை நான் அறிவிப்பேன்னு சொன்னாரு. அதை இருபத்தி மூணாம் தேதி தள்ளி போட்டிருக்காரு. இன்றைக்கு இந்த முடிவை எதிர்பார்த்து அந்த கட்சியினுடைய, அந்த கழகத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் சென்னையில குவிந்திருக்கிறார்கள். எனவே இந்த முடிவை பொறுத்து தான் நாம இவங்க எடுக்கிற இந்த piyushgoyal எடப்பாடி சந்திப்பு, இந்த சந்திப்பினுடைய பின்னணியில மற்ற மற்ற விஷயங்கள் கலந்தாலோசிக்கப்பட்டதா அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு ஒன்று ரெண்டு நாள்ல தான் பொதுவெளிகளில் வெளிப்படையாக தெரியும்.
நன்றி
ஏன்னா இதுல பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற இந்த முன் தலைவர்கள் சொல்லுகிற கருத்து தான் சரியானதாக இருக்கும்.
நன்றி
அதனால அவர்கள் இது தொடர்பாக ஊடகவியல் ஊடகத்துல என்ன சொல்றாங்களோ அதை தான் நாம உறுதியான இறுதியான முடிவா எடுக்க முடியும். சகோதரர்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்தன் இணைந்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும் என்று சொல்றாங்க சார். அந்த மகத்தான வெற்றிக்கான பாஜகவுடைய வியூகம் என்னவாக இருக்கும் நீங்க கருதுறீங்க?
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த மத்திய அமைச்சர் piyushgoyal வந்து ஏற்கனவே கடந்த நா அதிமுக ஆட்சியில் நாலாண்டு காலம் வந்து அவர் மத்திய அரசுக்கு மாநில பாலமாக செயல்பட்டவர். அடிக்கடி எடப்பாடி தூதுவர்கள் இவர் தான் போய் சந்திப்பாங்க டெல்லியில். இப்போ அவரே தேர்தல் பொறுப்பாளர் வந்தனால அவங்களுக்கு ஒரு சுமூகமாக உறவு இருக்குது. இந்த க ஒவ்வொரு முறையும் இந்த கூட்டணி பற்றி பேசும்போதெல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி தான் எடப்பாடி பேசிட்டு வருவார். இன்னைக்கு piyushgoyal சந்தித்த பிறகு அதிமுக பாஜக மற்றும் என்டிஏ கூட்டணி கட்சிகளும் ரெண்டு மூணு தடவை அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு. அதனால மற்ற ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருந்த கட்சிகளுடைய அரவணைக்கிறதுக்கு அவர் ரெடி ஆயிட்டாரு. ஏன்னா கூட்டணியை நாங்கள் தான் இறுதி செய்வோம்னு சொன்னா கூட அவங்க சைடில் இப்போ என்டி ஏடிஎம்கே கோட்டான்னு இல்லாமல் என்டிஏ ஒரு BJP கோட்டான்னு ஒரு என்டிஏ கட்சிகள் வரும். அதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக எல்லாம் சேர்க்க முயற்சி பண்ணால் கூட குறிப்பாக ஓபிஎஸ் ஜனகர அணிகளை சேர்க்கிறதுக்கு அந்த BJP கூட்டணி அந்த வழியில சேர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக சேர்றதுக்கு இடம் இல்லைன்னு உறுதியாக சொல்லிட்டாரு. அதனால ஆதரவு நிலைப்பாடுல BJP ஆதரவு முன்னாள் அதிமுக ஒரு அணி மாதிரி அவங்க வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் அவர் இன்னைக்கு எடப்பாடி திரும்ப திரும்ப அதிமுக பிளஸ் பாஜக பிளஸ் என்டிஏ கூட்டணி கட்சிகள் கட்சிகள்ன்ட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. அதனால தான் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தை இன்னும் இன்னும் இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து போ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறும், இன்னும் வலுப்பெறும் அப்படிங்கிறாங்க. அப்படி என்றால் அப்ப இன்னும் கூடுதலான கட்சிகள் வர இருக்கிறது. piyushgoyal உடைய வருகையும் இன்றைய பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடப்ப நடக்கின்ற நகர்வுகள் எதை வெளிப்படுத்துகின்றன? பாஜகவுடைய வியூகம் என்னவாக இருக்கும்?
இல்ல, பாஜக மட்டுமல்ல, அதிமுகவினுடைய வியூகம் கூட திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும், பாரதிய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான ஆட்சி வர வேண்டும் என்பதுதான் அடிப்படையில் அதனுடைய நோக்கம் அல்லது இரு கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஒரு எண்ணப்பாடு. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பட வேண்டும் என்று அவர்களும் சரி, குறிப்பா அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் வந்து விருப்பப்படுவதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதில் இன்னொன்று யதார்த்த ரீதியில் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், இன்னும் கூட்டணிக்கு வரவேண்டிய கட்சிகள் இன்னும் தமிழகத்தில் யார் யார் இருக்கிறார்கள்? இப்ப திமுக கூட்டணியில யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது பொது வெளியில தெரியுது. அந்த கட்சியிலிருந்து இன்றைய நிலைமையில் யாரும் வெளியேறி மற்ற கூட்டணியோ அல்லது கட்சிகளோ போவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. அப்போ இப்ப தாவேக்காவோட யார் யார் போறாங்க அப்படிங்கிறது தெளிவில்லாத சூழல் இருக்குது. தாவேக்கால என்ன சொல்றாங்கன்னா, அந்த கட்சியினுடைய தலைவரை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுடன் தான் கூட்டணி என்று சொல்லும்போது வேறு யாரும் அங்கு போவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைதல். காங்கிரஸ் மட்டும்தான் ஊசலாட்டத்தில் இருப்பதாக கேள்வி. அப்போ இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இனி வரக்கூடிய வாய்ப்பு உள்ள கட்சிகள் யார், அதாவது ஊசலாட்ட நிலையில் இருப்பவர்கள் யார் என்று பார்ப்போமே என்றால், ஒன்னு பாட்டாளி மக்கள் கட்சி, மற்றொன்று தேமுதிக. ஆனா யதார்த்தத்தில் இந்த கட்சிகள், அதாவது குறிப்பா அழுத்தி சொல்கின்றேன் தேமுதிக மற்றும் பாமக, இவர்களுக்கெல்லாம் எந்த அளவிற்கு களத்தில் யதார்த்தமான வாக்கு வங்கி இருக்கிறது, எந்த அளவுக்கு வாக்கு வீதம் இருக்கிறது என்பதை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை வந்து ஏற்கனவே அவர்களுடைய அறிக்கைகள் அல்லது கள ஆய்வுகள், விசாரணைகள் தெரிந்து கொண்டிருப்பாங்க. அதனால இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சியை தவிர யார் இணைந்தாலும் அந்த உரிய கட்சிகளுக்கு மரியாதை எல்லாம் அளிக்கப்பட்டாலும் கூட யதார்த்த ரீதியில் அவர்கள் சின்ன சின்ன கட்சிகள், அதாவது அது முறையாக இருக்காது என்றாலும் கூட அதை உதிரி கட்சிகள் என்கிற நிலைமையில் தான் பார்ப்பார்கள். இப்பொழுது இப்போ ஓபிஎஸ் வந்து சேர்வதாக இருக்கட்டும் அல்லது டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து சேர்வதாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு களத்தில் வாக்கு வங்கி இருக்கிறது ஏன்னா தேர்தலுடைய இடஒதுக்கீடு அல்லது இட பங்கீடு பகிர்வு என்றெல்லாம் வரும்பொழுது அடிப்படையில் கேட்கக்கூடிய கேள்வி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வாக்கு சதவிகிதம் இருக்கிறது, களத்தில் நீங்கள் எவ்வளவு ஜெயித்திருக்கிறீர்கள், அதை வைத்துத்தான் வந்து தொகுதி உடன்பாடு அல்லது தொகுதிகள் பிரித்துக் கொள்வார்களே தவிர மற்றவர்கள் யார் வேணாலும் வரட்டும், மரியாதை நிமித்தம் ஆளுக்கு ஓரிடம் ரெண்டு இடம் என்றுதான் ஒதுக்க முடியும். அதுதான் அப்படித்தான் எந்த கட்சியாக இருந்தாலும் செய்வார்கள். இப்பொழுது நீங்க கேட்டீங்கல்ல, piyushgoyal வந்து மிக மிக அரசியல் அனுபவம் வாய்ந்தவர். இந்த நெகோசியேஷன் சொல்றோம் இல்லையா, பேச்சுவார்த்தைகள், பேச்சுவார்த்தைகளை மிகவும் லாவகமாகவும் யார் மனதும் புண்படாத வகையில் கையாளக்கூடிய ஒரு அரசியல்வாதி அவர். இப்ப இது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நோக்கம் வந்து திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைக்கும் பொழுது திமுக என்ன வகையான உத்திகள், அதாவது ஸ்ட்ராட்டஜியை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள் என்பதை இங்கே பார்க்கணும். திமுக வந்து அவர்களுடைய தாரக மந்திரம் அல்லது வந்து எண்ணக்கரு என்பது இருநூறு இடங்களிலாவது வெற்றி பெற வேண்டும் என்று. இருநூறு இடங்கள் வந்து இந்த லட்சியம் நிச்சயம் என்பதெல்லாம் அந்த கட்சிக்கு வந்து கைவந்த கலையாக இருந்தாலும் திமுக குறைந்தது நூத்தி எழுபத்தி ஐந்து முதல் நூத்தி எண்பது இடங்களில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சம அளவிலான ஒரு சிந்தனையை வைத்து பார்க்கும் பொழுது அதிமுகவிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் இருந்தாலும் தனியாக அதிமுக edappadipalaniswami அவர்கள் தலைமையில் தனி பெரும்பான்மை பெற வேண்டும், அதாவது குறைந்தபட்சம் நூத்தி இருபத்தி நூத்தி இருபது இடங்களாவது வெற்றி பெற வேண்டும் என்பது அவர்களது நோக்கமாக இருக்கிறது. அப்பொழுது அந்த வகையில் அவர்கள் குறைந்தபட்சம் நூத்தி எழுபது முதல் நூத்தி எழுபத்தி ஐந்து இடங்களில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கிதான் அவர்களுடைய ஒரு திட்டமிடல் இருக்கும். இப்ப எஞ்சி இருக்கும் நூத்தி எழுபது அல்லது நூத்தி எழுபத்தி ஐந்து என்றால் எஞ்சி இருக்கக்கூடிய அந்த அறுபது அல்லது அறுபத்தி ஐந்து இடங்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கிவிட்டு நீங்கள் பிரதானமாக எடுத்துக்கொண்டு உங்களை நம்பி அல்லது உங்களுடன் இசைந்து வருபவர்களுக்கு நீங்கள் பிரித்துக் கொடுங்கள் என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதனால இன்றைக்கு பேச்சுவார்த்தையில் அவர்கள் தொகுதி பங்கீடு அல்லது உடன்பாடு என்றெல்லாம் குறித்தெல்லாம் பேசியிருப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவென முதற்கட்ட பேச்சுவார்த்தை தான் இது. அதனால இந்த கூட்டணியை எப்படி வலுப்படுத்தக்கூடும், திமுகவினுடைய ஸ்ட்ராட்டஜி அந்த உத்திகளை எப்படி வந்து எதிர்கொள்ளலாம் என்பது குறித்த பேச்சாகத்தான் இருக்கும். ஒரு கோடிட்டு காட்டியிருப்பார்கள். குறிப்பாக அதிமுக தரப்பிலிருந்து நாங்கள் தனிப்பெரும்பான்மை பெற்று கூட்டணி கட்சி இருந்தாலும் கூட்டாட்சி இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது போன்று நேரடியாக சொல்லாவிட்டாலும் மறைமுகமாக சொல்லி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் புரிந்து கொண்டிருப்பார்கள், சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு பெரும்பான்மை இடங்களும் நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு பெரும்பான்மை இடங்கள் அல்லது பாதி பாதி இடங்கள் போன்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடும். அதனால திமுக எந்த அளவுக்கு அதிகப்படியான தொகுதிகளில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அல்ல போட்டியிடும் அதற்கான அறிகுறிகள் தெரிகிறதோ அதே அளவிற்கு சமமான தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதை தான் புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் என்னுடைய அனுபவமாக இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த முயல்வார்கள்.
நன்றி சார், நன்றி
ஆனால் யார் யார் வரப்போகின்றார்கள், அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறது என்பதில் மிகவும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று.
நன்றி.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.